காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் நான்கு பகுதி இருநூற்று அறுபத்தி இரண்டு. அபயம் மோக்ஷம், பயம் சம்சாரம். மோக்ஷஸ்தானம் அபயம் என்பதால் பயம் என்பது எந்த ஸ்தானத்தை குறிக்கும் என்று கண்டுபிடித்து விடலாம். பயமும் அபயமும் ஒன்றுக்கொன்று ஆப்போசிட். அதனால் பயத்தின் ஸ்தானம் மோக்ஷத்துக்கு ஆப்போசிட்டாக இருக்க வேண்டும். மோக்ஷம் என்றால் விடுபட்ட நிலை, அதற்கு ஆப்போசிட் கட்டுப்பட்ட நிலை. இதை பந்தம் என்பார்கள். பந்த மோக்ஷம் என்று சொல்வது வழக்கம். லோக வாழ்க்கையான சம்சாரம்தான் பந்தம். சம்சார பந்தம் என்று சேர்த்தே சொல்கிறோம் அல்லவா? அதனால் பயம் என்பது சம்சாரத்தை குறித்துத்தான். இந்த தடவை ஜன்மா வந்துவிட்டது. இந்த ஜன்மா முடிந்து சரீரம் போய்விட்ட பிறகாவது இன்னொரு ஜன்மா மறுபடியும் சரீரம் என்று வராமல் இருக்க வேண்டும். அதாவது மறுபடி சம்சார பந்தத்தில் சிக்கிக்கொள்ளாமல் விடுபட்டு மோக்ஷஸ்தானம் சேர வேண்டும். செத்த பின் புனரபி ஜனனம் வந்துவிடுமோ என்பதுதான் பெரிய பயத்துக்குரிய விஷயம். பெரிய பயம் என்று நான் சொன்னதையே பகவான் மகத் பயம் என்று ஒரு இடத்தில் சொல்லியிருக்கிறார். கர்மயோகம் என்பதாக பலனில் ஆசை இல்லாமல் சாஸ்திரம் விதித்த கர்மாக்களை வழுவர பண்ண வேண்டும் என்று உபதேசிக்க வந்த பகவான் இந்த நிஷ்காமிய கர்ம யோகத்தை கொஞ்சம் பின்பற்ற ஆரம்பித்தாலும் போதும், அது பெரிய பயத்திலிருந்து காப்பாற்றிவிடும் என்கிறார். ஸ்வல்பமப்யஸ்ய தர்மஸ்ய திராயதே மகேதோ பயாத். காமிய கர்மமாக ஸ்வய ஆசையின் மீதே பண்ணும் கர்மாதான் ஜீவனை சம்சாரத்தில் கட்டி போடுவது. நிஷ்காமிய கர்மமோ இந்த கட்டை அவிழ்த்து கொள்ள உதவி பண்ணுவது. ஆகையினால் மகா பயத்திலிருந்து அது காப்பாற்றும் என்று பகவான் சொல்லும் இடத்தில் மகாபயம் என்பது சம்சார பயம்தான் என்று ஆச்சாரியால் பாஷ்யம் பண்ணியிருக்கிறார்.